முன்னொரு காலத்தில் ஒரு மிகப்பெரிய நாடு இருந்துச்சு. அந்த நாட்டை ஒரு அரசர் ஆண்டுக்கிட்டு வந்தார். அவருக்கு ஒரு புத்திசாலியான இளவரசர் இருந்தார். அவர் ரொம்ப புத்திசாலி. எப்பவும் புத்தகங்களை படிச்சுக்கிட்டு தன்னோட அறிவை வளர்த்துக்கிறதுலையே நேரத்தை செலவிடுவார். ஆனால் அவருக்கு ஒரு மன வருத்தம் இருந்துச்சு. இவ்வளவு புத்திசாலியான எனக்கு நிம்மதி இல்லை, இந்த நாட்டை அடுத்து ஆள்றதுக்கு தகுதி வந்துச்சான்னு தெரியலன்னு எப்போ பார்த்தாலும் குழும்பிக்கிட்டே இருப்பார். ஒரு நாள் தோட்டத்தில் நடந்து போகிறப்ப ஒரு தங்கப்பூவை பார்த்தாரு. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பூவை பார்த்ததே இல்லைன்னு தோட்டக்காரனை கூப்பிட்டு இது என்ன பூன்னு கேட்டார். இது தங்க மாதிரி பூ, எனக்கு மன நிம்மதி வேணும்னா இந்த பூ கிட்ட கேட்பேன், எனக்கு மன நிம்மதி கிடைக்கும்னு சொன்னான் அந்த தோட்டக்காரன். உடனே டக்குன்னு அந்த பூவை பிடுங்கினாரு இளவரசர். இது என்ன முட்டாள்தனம்னு சொல்லி தோட்டக்காரனை அனுப்பிச்சிட்டாரு. இருந்தாலும் தனக்கு வேண்டியதை இந்த பூ கொடுக்குமான்னு ஒரு சந்தேகம் வந்துச்சு இளவரசருக்கு. உடனே எனக்கு ஒரு உதவி வேணும்னு மந்திர பூவேன்னு கேட்டாரு. அடுத்த நிமிஷம் ஒரு மின்னல் வெடிச்சுது. இளவரசர் ஒரு மந்திர உலகத்தோட போயிட்டாரு. அப்போ ஒரு மாய தேவதை அவர் முன்னாடி வந்து நின்னுச்சு. இளவரசே, உங்களுக்கு என்ன உதவி வேண்டும்னு கேட்டாரு. எனக்கு மன நிம்மதி கிடைக்கல, அதனால தான் இன்னும் பெரிய புத்திசாலியாக மாறணும்னு கேட்டாரு. அதுக்கு அந்த தேவதை சொல்லுச்சு, நீ இப்போ இருக்கிறத விட பெரிய புத்திசாலியாக மாற உனக்கு வரம் தரேன். ஆனால் மன நிம்மதி புத்திசாலியாக ஆனால் மட்டும் வராது. நீ எப்போ உலகத்தை புரிஞ்சுக்கிட்டு நடக்க ஆரம்பிக்கிறியோ அப்பதான் உனக்கு மன நிம்மதி கிடைக்கும்னு சொல்லிட்டு அவரை திரும்ப அரண்மனை தோட்டத்திலே விட்டுடுச்சு. இப்போ இளவரசர் தனக்கு புது ஞானம் கிடைச்சதா உணர்ந்தார். முன்னாடி விட இப்போ அறிவு நல்லா வேலை செய்யுதுன்னு உணர்ந்தார். அப்பதான் தோட்டத்துக்கு பக்கத்தில் நிறைய குட்டி பிள்ளைகள் விளையாடிக்கிட்டே இருக்கிறத பார்க்குறாரு. அந்த பிள்ளைகள் தங்களோட அறிவை புத்தி கவலைப்படாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சு சின்ன சின்ன புதிர்களுக்கு விடை கண்டுபிடிச்சு விளையாடிக்கிட்டே இருந்தாங்க. உடனே இளவரசர் கேட்டார், உங்களுக்கு அறிவு கம்மியாக இருக்குது, அதனால தான் உங்களால் அடுத்தவங்க உதவி இல்லாமல் புதிர் விளையாட்டை உங்களால் விளையாட முடியலன்னு சொன்னார். அதுக்கு அந்த குட்டி பிள்ளைகள் சொல்லிச்சுங்க, அறிவு இருந்தால் நாங்கள் தனியாக விளையாடலாம், ஆனால் ஒருத்தவருக்கு ஒருத்தவர் உதவி செஞ்சு ஒருத்தரோட ஒருத்தவர் அறிவை பகிர்ந்துக்கிட்டு மெதுவாகவும் சீராகவும் புத்தியை வளர்க்குறதுல எங்களுக்கு சோர்வே அடையிறதில்ல, எந்த கவலையும் இல்லாமல் எங்கள் அறிவு வளருதுன்னு சொல்லிச்சுங்க. குட்டி பிள்ளைகளோட இந்த யுக்தி இளவரசரை ரொம்ப யோசிக்க வச்சுச்சு. அதி புத்திசாலியான நான் தினமும் அறிவை வளர்க்கறது பதிலாக மற்றவங்களுடைய பழகுறதுனால குடு கூட அதிக புத்திசாலியாக மாறலாம். இனிமே புத்திசாலியாக மாறணும்னு அதிகமாக நேரத்தை செலவிடாமல் இது மாதிரி மக்களோட மக்களாக கலந்து காலத்தோட சேர்ந்து தன்னோட வளர்ச்சி இருக்கும்னு நினைச்சாரு.
இந்த புது மாற்றத்தை பார்த்த அரசர் தன்னோட மகன் இப்போ புத்திசாலியாக மட்டும் இல்லை, புத்தியை சரியான வழியில் செயல்படுத்துகிற அறிவாளின்னு உணர்ந்தார். அதனால் இளவரசரை அரசனாக அறிவிச்சார். உடனே அந்த புது அரசர் தனக்கு நேரம் கிடைக்கிறப்ப எல்லாம் தனக்கு அறிவு புகட்டின சின்ன குழந்தைகளோட நேரத்தை செலவிட ஆரம்பித்தார்.